நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் முருகபெருமான் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமாக Play Tamil இந்த நவகிரக பயிற்சியை பார்க்கணும். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி 139 நாளுக்கு பிறகு உங்களுடைய சுயரூபம், உங்க வெற்றியை பார்க்கக்கூடிய பயிற்சி தாங்க சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. ஏன்னா ஜூலை மாசம் 13ஆம் தேதி வக்ரமானார் இந்த சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரத்துல. அப்ப 139 நாட்கள் உங்க வாழ்க்கையில என்னென்ன தடைகளை சந்திச்சீங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு சனி பகவான் தான் முக்கியமான கிரகம், உழைப்புக்கு காரகர், ஒரு மனிதனுக்கு ஆயுளுக்கு காரகர். ஒரு பொருளை இயக்கணும்னா சனி பகவான் தான் வேணும். எல்லாத்துக்குமே இவரை கண்டா பயப்படாத ஆளே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஜாதகனோட எடுத்து வேகமா போய் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட கிரகம் தாங்க சனி பகவான். இப்ப சனி பகவான் 12 ராசிக்கும் 12 விதமான யோகத்தை கொடுப்பார். ஏன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டு, அதுவும் குருவுடைய நட்சத்திரத்துல ஆகிறனாலதான் இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா எல்லாருமே குரு வந்தா யோகம்பாங்க, இவரை கண்டு யாரும் பயப்படாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா சனி கொடுக்க யார் தடுப்பார்? இப்ப அந்த 12 ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதான் முக்கியமா பாருங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எப்போதுமே பாருங்க, சிம்ம ராசிக்காரங்க ஒரு தைரியமான குணம் சிம்மத்துக்கிட்ட நிறைய இருக்கும். எப்படி எல்லா விஷயத்திலையும் தைரியம், தன்னம்பிக்கை, நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம் எல்லாமே பாருங்க இந்த சிம்ம ராசி நம்ம சொல்லலாம். பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. எப்படி ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாமே கொண்டக்கூடிய ஒரே ராசினா சிம்ம ராசி தான். தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய குணம் சிம்ம ராசி தான். கொஞ்சம் முன்கோபம் வரும், ஆனா எல்லா வேலையும் பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும் சிம்மத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பேச்சு கண்டிப்பா சிம்ம ராசி இந்த வீடியோ மிஸ் பண்ணவே கூடாது, நீங்க பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு பகை கிரகமே சனி பகவான் தான். கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிக்கூடாது. உங்க ஜாதகத்துல சனி பகவானுடைய புத்தி வருதான்னு மட்டும் பார்த்துக்குங்க. சனி திசை வராது உங்களுக்கு. ஏன்னா இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, மக நட்சத்திரம், பூர்ண நட்சத்திரம், உத்திர நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. சனி புத்தி வருதா, சனி பகவான் உங்க பிறப்பு ஜாதகத்துல நல்ல வரா கெட்ட வரா, இதை மட்டும் தான் நீங்க தயவு செய்து ஜாதகத்துல பார்க்கணும். 139 நாளுக்கு அப்புறம் சனி பகவான் சூப்பரா அழகா வந்து உட்கார்றாரு. நீங்க அஷ்டம சனியை கண்டு பயப்படாதீங்க என்னை பொறுத்தவரை. ஏன்னா இதுக்கு முன்னாடி சனி பகவான் என்ன பண்ணிருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா 6 7 உங்களுக்கு 6ஆம் இடம், கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, வேலை, தொழில், உத்தியோகம், இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சனி பகவான் தானே.
அங்கே ஒரு டேட்டா வச்சிருப்பார், அங்கே ஒரு தடங்களை கொடுத்துருப்பார். கேட்டு பாருங்க, ஜூலை மாதம் வந்து கேட்டு பாருங்களேன், சும்மா கேளுங்களேன். எனக்கு கடன் இருந்துச்சு, பகை இருந்துச்சு, எதிர் இருந்துச்சு. நான் எல்லாத்துக்கும் சொல்லல, யார் ஜாதகம் சரியில்லையோ எனக்கு கடன் இருந்துச்சு, பகை இருந்துச்சு, எதிர் இருந்துச்சு, வழக்கு இருந்துச்சு, பிரச்சனை இருந்துச்சு, ஒரு போட்டி இருந்துச்சு, ஒரு போராட்டம் இருந்துச்சு, தாய்மா ஒரு பிரச்சனை இருந்துச்சு, மனைவி கிட்ட ஒரு பிரச்சனை இருந்துச்சு, இதான் பொண்ணு மாப்பிள்ளையும் ஃபிக்ஸ் ஆகி திருமணம் தாமதமாகிட்டே இருக்கு, எவ்வளோ வரணும் பார்த்தோன்னா என்னதான் காரணம் தெரியல, எல்லாமே கிட்ட வராங்க, ஆனால் நெருங்கி திருமணம் பண்ண முடியல, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறேன் சரியா அமையலை, வீண் செலவு வருது, ஒரு மன குழப்பமாக ஒரு தடுமாற்றமாக இருக்குது, ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற நிறைய பேர் பாருங்க சிம்மராசியை பொறுத்தவரை சொல்லுவாங்க. அஷ்டம சனியானது ஒரு அஷ்டமான விஷயத்த உங்களுக்கு கொடுத்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமா ஆமாங்க, நான் எல்லாத்துக்கும் சொல்ல, யார் ஜாதக சனிபகவான் கெட்டு போயிருந்தாரோ இதை கேட்டு பார்த்துட்டு பாருங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க. ஒரு மருத்துவ செலவு இப்போ ரீசெண்டாக நீங்க பண்ணியிருப்பீங்க பாருங்க. இப்போ பாருங்க, இடத்துலயோ வீட்லயோ உங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்திலேயோ ஒரு செலவு வந்திருக்கும், 100க்கு 100% வந்திருக்கும். சுவாச பிரச்சனை, கால்வலி, நம்ம உடம்புல கழிவு பொருட்கள், இந்த வயிறு கீழே இருக்கு பார்த்தீங்களா, கழிவு பொருட்கள், வயிறு சார்ந்த பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு செரிமான பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு இப்போ ஒரு மருத்துவமனைக்கு இப்போ ரீசெண்டாக 2 மாசத்துல நீங்க போயிருக்கணும், ஒரு செலவு நடந்திருக்கும். இதாங்க சிம்மம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது சிம்ம ராசிக்காரன். இப்போ எல்லாமே பாருங்க, டோட்டலாக உங்க வாழ்க்கையில சூப்பரான யோகம் இருக்கு. ஏன்னா இது முன்னாடி குரு 12ஆம் இடத்துல இருப்பார், 11ஆம் இடத்துக்கு போயிட்டார், சனி பகவான் உங்களுக்கு பலமாயிட்டார், குருவுடைய நட்சத்திரத்துல போறனால இங்கே எல்லாமே லாபம் தான் வரும். இப்போ போய் நீங்க பேங்க்ல போய் லோனு கேளுங்க, லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. ஏன்னா அவர் 8ஆம் இடத்துல இருந்து எங்கே பார்ப்பார், 2ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அதுவும் குரு நட்சத்திரத்துல இருந்து பார்க்குறாரு. குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபத்துல ஏறிட்டார். கண்டிப்பா இப்போ லோன் பணம் எங்கேயாச்சும் பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். கடனை அடைக்க போறீங்க பாருங்க. ரொம்ப லாக் ஆகி போய் ரொம்ப கடன் பிரச்சனை நிறைய பேர் மாட்டிட்டு முழிப்பீங்க கடகராது சிம்மராசிக்காரங்க. இப்போ எல்லாமே இந்த லோன் பிரச்சனை ஒழிச்சு கட்டிடுவீங்க பாருங்க. நீங்க தைரியத்தை மட்டும் விடாதீங்க. ஏன் நீங்க தைரியத்தை விடுறீங்க சிம்மராசிக்காரங்க? உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குல்ல, ஏமாத்த சொல்ல கிடையாது, பொய் சொல்ல தெரியாது, எதுவுமே திறமையான குணம் இருக்குல்ல. இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்க. எந்த பேங்க்லாலும் லோன் கிடைக்கும். இப்போ வேலை கிடைக்காத அனைவருக்கும் வெளிநாட்டு வெளியூருக்கும் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்க. வேலை கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. கண்டிப்பாக வேலை உத்தியோகம் சூப்பரான வேலை, நினைச்ச கம்பெனி வர சூப்பர் கம்பெனி இப்போ வேலை கிடைக்கும். 10 கம்பெனி ரெசியூம் கொடுத்தாலும் இப்போ ஓகே ஆகும் பார்த்துங்க சிம்ம ராசிக்கு. இனிமேல் பாருங்க, உங்களுக்கு தடங்கள்ங்கிறது பெருசா சிம்மத்தை பொறுத்தவரை இனிமேல் இருக்காது. எப்படி தடங்களை நீங்க சொல்லவே கூடாது. நீங்க ஃபர்ஸ்ட் தைரியமா இருங்க. ஆனா இப்போ ஒரு குழப்பம், ஒரு தடுமாற்றம் உங்க லைஃப்ல இருந்துச்சு, இனிமேல் இருக்காது. இந்த சனி பகவான் இப்போ வக்ர நிவர்த்தியானது உங்களுக்கு ரொம்ப நல்லது. கெட்டது நிறைய நடக்காதுங்க, அவ்வளவுதாங்க. இப்ப திருமணத்தை பேசுங்க. இதான் பொண்ணு மாப்பிள்ளை ஃபிக்ஸ் பண்ணி பேசுங்க, கண்டிப்பா திருமணம் நடக்கும்.
எப்படி திருமணம் கைக்கூடி உங்களுக்கு வரணும், அதுக்கான நேரம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக அமையுது, பார்த்துக்குங்க. குருவுடைய பார்வை 7ஆம் இடத்தை பார்க்குறாரு, அதனால திருமணம் நடக்க போகுது. சனி பகவானே குருவுடைய சாரத்துல போறாரு, அதனால திருமணம் நடக்க போகுது. இதுதான் காரணம், நான் உங்களுக்கு காரணம் சொல்லிட்டேன். அப்ப கண்டிப்பா திருமணம் நடக்கும், வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு பிரச்சனை வராது. வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். திருமணமும் வேலையும் ரெண்டும் ஓகே, 100க்கு 100% கண்டிப்பா வேலை செய்யும். தொழில் பண்ணக்கூடிய நபர் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இப்போ தூக்கி வச்சு அடிங்க. தொழிலில் நீங்க தாங்க கிங்கு. சனியும் குருவும் நல்லா இருந்துட்டாருன்னு வச்சுங்களேன், இப்ப சனி பகவான் 3ஆம் பார்வையா தொழில் ஸ்தானத்தை பார்க்கறாரு, தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க போறாரு, பார்த்துக்குங்க. கண்டிப்பா வேலை செய்யும். அஷ்டம சனியாவது எந்த சனி எல்லாத்தையும் தூக்கி அடிச்சு தும்சம் பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு வேலை செய்யுது. மாமனார் சொத்து, மாமியாரோட சொத்து ஏதாச்சும் ஒரு கையில் இப்போ கிடைக்கும் பாருங்க. உங்களுக்கு சொத்து பிரச்சனை வழக்கு போனா இந்த வழக்கை இப்போ எடுத்து நடத்துனீங்கன்னா நீங்க ஜெயிப்பீங்க. அப்ப ஜாதகத்துல குரு சனி நல்லா இருக்கணும். நான் புதுசா வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன், வண்டி வாங்குறேன், வாங்க வேணா வாங்கி தான் ஆகணும், இதை மாற்றவே முடியாது. நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணணும், கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுத்து பாருங்க, குழந்தை பாக்கியம் கன்ஃபார்ம். கமிஷன் வியாபாரம், real estate business, share marketing, இது எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்க. மெயினாக மருத்துவத்துறை நல்லா இருக்குங்க. மருத்துவத்துறை, கலைத்துறை, அடுத்து பாருங்க நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை, படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் அரசாங்க வேலை எழுதுறது, இனிமேல் எழுதி பாருங்க, ரிசல்ட் நல்லா இருக்கும். அரசியல்வாதிக்கும் சூப்பராக இருக்கும். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். நான் ஃபஸ்ட்டே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இப்போ எடுங்க ராஜா லாட்ரி யோகத்தை, எடுத்து அடிச்சிரும். நான் கண்டிப்பாக 100க்கு 100% மாறவே மாறாது. உங்கள் ஜாதகத்தில் ஏதாச்சும் ஒரு ராசியான எண் இருக்கும் பாருங்க, அதை எப்போ எடுக்கணும்? அந்த ஓரையில் அந்த கிழமையில எடுக்கணும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணி தசாபதியை பார்த்துட்டு எடுங்க, கண்டிப்பாக இருக்குது பார்த்துங்க. நெருப்பு சார்ந்த வேலை நல்லா இருக்குங்க. அடுத்து கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்குங்க. மருத்துவ வேலை நல்லா இருக்குங்க. டெய்லர் வேலை நல்லா இருக்குங்க. இரும்பு சார்ந்த வேலை நல்லா இருக்குங்க. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்குங்க. ரெடிமேட் சார்ந்த துறை, துணி சார்ந்த துறை எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்குங்க. அரசாங்க சந்தோஷம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சிம்ம ராசிக்கிற இப்போ ஒரு நிம்மதியான ஒரு வேலையை பண்ண போறீங்க. இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. 2 மாதம் நிறைய கஷ்டப்பட்டீங்க, இனிமேல் கஷ்டம் இல்லை. இப்போ நட்சத்திரம் அப்புறம் பார்ப்போமா? முதல் நட்சத்திரம் என்ன வரும்? அதில் மக நட்சத்திரம். எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாம், எல்லாமே பார்த்தோம்னா மைண்ட் பவர் ஷார்ப்பாக பக்கா வேலை செய்யும். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது எல்லாமே என்கிட்ட திறமை இருக்கு அப்படிங்கிற தைரியத்தை காட்டக்கூடிய ஒரே நட்சத்திரம் மக நட்சத்திரம் தான்.
தனிமையை விரும்புவாங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. ஏன்னா இவங்க இதுக்கு முன்னாடி பாருங்க நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டாங்க. மகரத்தில் பார்த்தா கண்டிப்பாக மருத்துவ செலவு, விரைய செலவு, வேலையில் தொழிலில் ஒரு பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை, திருமண வாழ்க்கையில் ஒரு மந்தமான தன்மை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மை, ஒரு தொழிலில் ஒரு மந்தமான தன்மை, எல்லாமே நீங்கள் பார்த்துருக்கணும் ஒரு 3 மாதமாக. இருந்துச்சா கேட்டு பாருங்க, மனசில் வராங்க. ஆமாம் ஆமாம். ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது மக நட்சத்திரக்காரர் தான். இப்போ பாருங்கள் சூப்பராக இருக்கும் பாருங்க. ஏன்னா சுக்கிர பகவான் நீசத்துலேருந்து வெளில வந்துட்டார். இப்போ வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், வேலை, உத்தியோகம், திருமண பேச்சு, ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் குடும்பத்தில் நடக்க போகுது. மகர நட்சத்திரம் பிறந்தவங்க சூப்பரான டைம், பக்கா வேலை செய்யுது. அடுத்து பூரணத்தில் பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், எந்த வேலையும் பார்த்தா அதை கரெக்டாக பார்க்கணும், ஒரு அக்யூரேட்டாக பார்க்கணும், நல்லா கலைகளை விரும்புவீங்க, பயங்கரமான ஒரு திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். பூர்ணத்தில் பிறந்தவங்க கேட்டு பாருங்களேன். ஆனால் இதுக்கு முன்னாடி நிறைய தடைகளை சந்திச்சிட்டாங்க. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், நிறைய தடைகள், நினைச்ச காரியம் தாமதமாகிறது, கண்டிப்பாக மருத்துவ செலவு பார்க்குறது, சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, ஒரு மந்தமான தன்மை, உடம்பு ஆரோக்கியத்தில் ஒரு தடைகள், தாமதம் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க, இனிமேல் பார்க்க மாட்டீங்க. இப்போ வேலை உத்தியோகம் நல்லாயிருக்கும், வெளிநாடு யோகம் நல்லாயிருக்கும், வெளியூர் யோகம் நல்லாயிருக்கும், படிப்புகள் நல்லாயிருக்கும், திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும் பார்த்துங்க பூரத்தில் பிறந்தவங்களுக்கு. அடுத்து உத்திரத்தில் பிறந்தவங்க இதுலையுமே பாருங்கள், தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், நல்லா டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. உத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. உங்களுக்கான நேரம் இப்போ வேலை செய்யுது. எப்படி 2 மாதம் ரொம்ப தடை, 2-3 மாதம் சனிமான் வக்ரமானார் பார்த்தீங்களா? நிறைய தொழில், உத்தியோகம், படிப்பு, கல்வி, வேலை எல்லாமே தடங்கள் தான். அரசாங்க வேலை, அரசியல் சார்ந்த விஷயம். ஏன்னா உங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது, ஏமாற்ற தெரியாது, நல்லா ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். உத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப டேலண்டான உள்ள ஆள். இப்போ பாருங்கள், அரசியல், அரசாங்கம், வேலை, வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், ஒரு தலைமை பொறுப்பு உங்களை தேடி கொடுப்பாங்க. நீங்கள் கவலையப்படாதீங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்து உத்திரத்தில் பிறந்தவங்க இனிமே உங்களுக்கு செலவே கிடையாது. நல்ல ஒரு வெற்றி உங்கள் பக்கம் தேடி வருது. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி சிவராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.